ஓசியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை திருப்பி வாசிங்க.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள்.
நேற்று தினத்தில் இதனுடைய முற்பகுதி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்களுக்குள் நடைபெற வேண்டிய யுத்தங்களை குறித்து நாம் பார்த்தோம். அதில் குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வருவது என்பது கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். கடைசி கால அடையாளங்கள் என்ன என்று மத்தேயு 24:3 இயேசுவினிடத்தில் கேட்டபோது இயேசு சொன்ன அடையாளங்கள் அநேகம் உண்டு. அதில் 32வது வசனத்தில் அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளையெல்லாம் நீங்கள் காணும்பொழுது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறிவீர்கள். இந்த அத்தி மரம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், எரேமியா 24:5 படி அத்தி மரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது. அத்தி பழம் என்றால் யூதர்கள், அத்தி மரம் என்றால் இஸ்ரவேல் தேசம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி அப்படின்னா, இளங்கிளை அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க, முதல்ல பிறக்கிறது அப்படின்னு அர்த்தம். இளங்கிளை அப்படின்னா ஏசாயா 11:1 படி ஈசாய் என்னும் அடி மரத்திலிருந்து ஒரு வேர் தோன்றி அதிலிருந்து கிளை தோன்றும் அப்படின்னு இருக்கிறது. இளங்கிளைனா ராஜா, முதலாவது ராஜா உருவாகும் பொழுது அப்படின்னு அர்த்தம். இஸ்ரவேல் தேசத்தில் முதல் ராஜா உருவாகி வருகிறதை குறித்து தான் மத்தேயு 24:32 சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ராஜா உருவாக வேண்டும் என்றால் அவர்கள் திரும்பி தங்கள் தேசத்திற்கு வர வேண்டும். அவர்கள் தங்கள் தேசம் வந்து தேசத்தை ஸ்தாபிக்க வேண்டும். ஸ்தாபித்து அதற்கு முதலாவதாக ராஜா வர வேண்டும். ஸோ முதலாவது இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வருவது என்பது கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாக பார்க்கப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனம் துல்லியமாக நம்முடைய காலத்தில் 1948 இப்போ வரைக்கும் துல்லியமாக நிறைவேறுகிறது. கவனிங்கள், இஸ்ரவேல் தேசம் இந்த ஓசியா 3:5 படி இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் அஞ்சிக்கையாய் வருவார்கள் அப்படின்றது. இது அவர்கள் திரும்பி வந்ததற்கான முதலாவதான காரியம். அந்த பக்கத்தில் நீங்கள் பார்க்கறது பேப்பர் கட்டிங் 1948. இப்போ இது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு வீடியோ வருது பாருங்க. இது 2020 21 இன்னும் குறிப்பாக சொன்னால் 21க்கு பிறகு ரஷ்யாவிலிருந்து உக்ரைன்லேருந்து யூதர்கள் புறப்பட்டு வந்ததான ஒரு பேட்ச். இது ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். ஏன்னா இவங்க வந்த பிறகுதான் இந்த உக்ரைனில் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைங்கிறது பைபிளில் உள்ளதான ஒரு சம்பவம். அதை பற்றி நம்ம வேறொரு அடையாளங்களில் நாளைக்கு மாலை வேளையில் கர்த்தருக்கு சித்தமானால் நாம் பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த பேட்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர்கள் திரும்பி வருகிறார்கள். இது மட்டும் இல்லை, உலகத்திலிருந்து எல்லா இடங்களிலும் திரும்பி வராங்க. மோசே தலைமையில் அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்கன்னு நமக்கு தெரியும், வேதத்தில் எழுதி இருக்குது. ஆனால் கண்கள் பார்க்கல, படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி செருபாபேல் தலைமையில் திரும்பி வந்தாங்கன்னு பார்க்கிறோம், வேதத்தில் எழுதி இருக்கிறது, நம் கண்கள் பார்க்கவில்லை. ஆனால் மூன்றாவது முறை அவர்கள் திரும்பி வருவார் என்ற ஓசியாவின் புஸ்தகம் 3:5 சொன்னது நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது, நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இப்பொழுதும் ஒரு பேட்ச் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு அங்கே போனார்கள், அங்கே இஸ்ரவேல் தேசத்துக்கு போனார்கள். இப்படி உலகம் எங்கிலும் இருந்து இஸ்ரவேலர்கள் திரும்பி வருகிறார்கள். ஏறக்குறைய ஒரு 70-75 ஆண்டு காலமாக நடைபெறுகிறது. இந்த எப்போ ஓசியாவின் புஸ்தகம் 3:5 இதற்கான தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. இந்த கோவிட் பீரியட்ல இந்த வீட்டில் இருக்கிற காலகட்டங்களில் அதிகமாக பழைய ஏற்பாட்டை தியானிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். அப்பொழுது இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே கடைசி காலத்தை குறித்ததான சில காரியங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. பொதுவாக நாம் இந்த கடைசி காலத்தை குறித்து பார்க்கும் பொழுது ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் கடைசி காலம் கடைசி காலம்ன்றீங்க, கடைசி காலத்தை பற்றி ஏன் இவ்வளோ தூரம் சொல்றீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. உண்மையிலே கடைசி காலத்தை பற்றி தான் வேதம் அதிகமாக பேசுகிறது, பைபிள் அதிகமாக சொல்லுது. இப்போ நான் சொல்றது வந்து ஏதோ இந்த ஊழியத்தை நாங்கள் செய்கிறதுனால இவர் தான் ரொம்ப பேசுறாரு போல அப்படின்னு ரொம்ப ஓவராக சொல்றாரு அப்படின்லாம் சொல்றாங்க. நான் சொல்ற ஒரு 2-3 வசனங்களை வாசிச்சு பாருங்களேன், அப்போ உங்களுக்கே தெரியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் 49:1-2 வாசிங்க.
யாக்கோபு தன் குமாரரை அழைத்து,
யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில்
நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன்.
உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். அங்க வந்து 1000 வருஷ அரசாட்சி வரைக்கும் பேசியிருப்பார் யாக்கோபு. இயேசுவின் மரணம், அதற்கு பிறகு உபத்திரவ காலம், அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி, 1000 வருஷ அரசாட்சி எல்லாமே அதில் இருக்கும். மொத்தமாக வாசிச்சிங்கன்னா இன்னொரு வசனம் வாசிங்க. இது யாக்கோபு பேசுறார். யோபு சொல்றாரு, கடைசி நாட்களில் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களில் அவர் வானத்தின் மேல் நிற்பார் அப்படிங்கிறார். ஏனோக்கு குறித்த வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் அவங்க பேசின கடைசி காலத்தை பத்தின வசனம். இது எல்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஏசாயா பேசியிருக்கிறாரு, எல்லாம் பேசியிருக்கிறாங்க, அதோ ஓசியா பேசியிருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் இருக்கும். தானியேல் பேசியிருப்பாரு. இப்போ நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கும்.
இல்ல இல்ல,
பிள்ளைகளே, இது கடைசி காலமாயிருக்கிறது.
இது கடைசி காலமாய் இருக்கிறது.
அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று
நல்லா கவனிங்க, இது கடைசி காலமாய் இருக்கிறது என்று அப்பவே யோவான் எழுதுறார். பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது என்று நீங்கள் அறிவீர்கள் அப்படின்னு எழுதுறார். அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள், அதனாலே இதை கடைசி காலம் என்று அறிகிறோம்.
இப்பொழுது அநேக கடைசி காலம் என்று
அப்ப கடைசி காலத்தினுடைய ஆரம்பம் அங்கேயே இருக்குது.
இப்போ பவுல் எழுதும் போது 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் எழுதும் போது 7 முதல் 9 வசனத்துல அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அவர் எழுதுறார் கடைசி காலத்தை பத்தி. அதனால இப்போ நம்ம தான் என்னமோ கடைசி காலத்தை பத்தி சொல்ற மாதிரியும் அவர்கள் எல்லோருமே அதை பத்தி பேசி இருந்தார்கள். அதைத்தான் நாமும் சொல்லுகிறோம். இது நம்ம காலத்தில் நடக்க வேண்டிய மிக முக்கியமான அடையாளங்கள். அதுல குறிப்பாக 2000 வருஷம் கழிச்சு நம் கண்களுக்கு முன்பாக மிக துல்லியமான அடையாளம் என்ன அப்படின்னா, கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருவார்கள் அப்படின்னு இருக்கு. இப்ப திரும்பி வந்தாச்சு, நம் கண்களுக்கு முன்பாக பார்த்திருக்கிறோம். பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஓசியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து அப்படியே வரிசை கிரமமாக யோவேல் வரைக்கும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், நல்லா கவனிங்க, இயேசுவின் பகிரங்க வருகை இல்ல, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், ரகசிய வருகை நம்ம சொல்றோமே, இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் வரைக்கும் வரிசை கிரமமாக அடுத்து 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 கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறார். ஈவென்ட்ஸ் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு தீர்க்க தரிசனமாக ப்ராஃபட்டிக்கலாக சொல்லி வச்சிருக்கிறார். அதுல முதலாவது தான் நீங்க வாசிச்சிங்க 3:5 3:4, 5 ஓசியாவின் புஸ்தகம், திரும்பி வருவார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்போ அவங்க திரும்பி வந்துட்டாங்க. நம் கண்களுக்கு முன்பாக இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறது. இதிலிருந்து நாம் யோவேல் வரைக்கும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் எப்படி துல்லியமாய் நம்முடைய காலத்துல நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். அதோடு கூட அதுல நடக்க போற ஒரு தீர்க்க தரிசனம், சபை எடுத்துக்கொள்ளப்படுதலும் அதை ஒட்டி நடக்கப்பட வேண்டிய பூமியில் நடக்க வேண்டிய ஒரு சம்பவம், அதை குறித்து நாம் இன்னைக்கு பார்த்துட்டு என்ன செய்ய போறோம், முடிக்க போகிறோம். இப்போ 3, 4, 5 அதாவது ஓசியா 3ஆம் அதிகாரம் 4, 5 வசனத்துல இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருவதை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டு அவங்க திரும்பி வந்துட்டாங்க. 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் அதிகாரம் 4வது வசனம் வரைக்கும் அவர்கள் என்னென்னலாம் காரியங்கள் செய்வாங்க, அவங்க தேவனை விட்டு எவ்வளவு தூரம் போவாங்க, அதனுடைய விளைவுகள், இஸ்ரவேல் ஜனங்கள் போகிறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஆண்டவர் எழுதியிருக்கிறார். வாசிங்க, 9ஆம் அதிகாரம் ஓசியாவின் புஸ்தகம் 4வது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் கர்த்தருக்கு திராட்சை ரசத்தின் பானபலியை வார்ப்பதும் இல்லை.
இந்த வசனத்தெல்லாம் நல்லா கவனிக்கணும், ஏதோ சும்மா வாசிக்கிறாங்கன்னு நினைக்க கூடாது. நீங்களும் பைபிளை கையில் எடுத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் இப்ப நம்ம பார்க்குற, இன்னைக்கு இப்ப பார்க்குற விஷயங்கள் வந்து துல்லியமாக 2020ல இருந்து 25க்குள்ள நடக்கிற சம்பவங்களை பத்தி அதுல இருக்கு. அதை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். வாசிங்க, திருப்பி வாசிங்க, 9:4.
அவர்கள் கர்த்தருக்கு திராட்சை ரசத்தின் பானபலியை வார்ப்பதும் இல்லை, அவருக்கு அங்கீகரிப்பாய் இருப்பதும் இல்லை. அவர்களுடைய பலிகள் அவர்களுக்கு துக்கம் கொண்டாடுகிறவர்களின் அப்பத்தை போல இருக்கும். அதை புசிக்கிற யாவரும் தீட்டுப்படுவார்கள். அவர்களுடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், அது கர்த்தருடைய ஆலயத்தில் வருவது இல்லை.
இது என்ன சொல்லுது இந்த வசனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நேரடியாக சொல்லணும் அப்படின்னா, அப்பமும் திராட்சை ரசமும் ஆலயத்துக்குள் வராது அப்படின்னு இருக்கு. அவங்க செய்த காரியத்தை நிமித்தம் அப்பமும் திராட்சை ரசமும் ஆலயத்துக்குள்ள வராது. அவர்கள் அப்பம் அவர்களுக்கே ஆகும், அவர்கள் ரசம் ஆலயத்துக்குள் வருவது இல்லை அப்படின்னு ஆண்டவர் எழுதுறார். இப்போ யோசிச்சு பாருங்க, 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அப்பமும் திராட்சை ரசமும் ஆலயத்துக்குள் வருவதில்லை அப்படிங்கிற சம்பவம் இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வந்த பிறகு 1948க்கு பிறகு எப்போ ஆலயத்துக்குள்ள இந்த காலகட்டத்தில் நம்முடைய ஆலயங்கள்லையும் சரி, அவங்க ஆலயம், அவங்களுக்கு ஆலயம் கிடையாது, ஜெபாலயம் தான் இருக்குது, ஆலயத்திலையும் சரி அப்பமும் ரசமும் வராத காலம் எது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சர்ச்சுக்குள்ள அப்பமும் ரசமும் வராத காலம் எது? கொரோனா பீரியட்ல, கோவிட்ல அப்பமும் ரசமும், நான் சொல்றது உலகளாவிய ஒரு சில சபைகளில் அது நடத்தப்பட்டது, ஒரு சில சபைகளில் எந்த தடையும் இல்லை, சில இடங்கள்ல அது தடை செய்யப்பட்டது. உலகளாவிய நான் பேசுறேன். அப்பமும் ரசமும் கொண்டு வரப்படவில்லை. ஏன் அப்பமும் ரசமும் கொண்டு வரப்படவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவ ஜனங்கள் எப்படி தேவனை விட்டு சோரம் போனார்கள், தூரம் போனார்கள் அப்படின்னு இருக்கும். இது நியாயாதிபதிகள் காலத்தில் அல்ல, அல்லது வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்தபோது அல்ல, அல்லது அதற்கு பிறகு ராஜாக்கள் காலத்தில், மனாசே காலத்தில், ஆகாப் காலத்தில் அல்ல. இது சொல்லப்படுகிறது நம்முடைய காலத்தில், இப்ப திரும்பி வந்த பிறகு 1948க்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போவதை பத்தி இருக்கு. தேவ ஜனங்கள் கர்த்தரை விட்டு வெகு அதிகமாய் தூரம் போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் பொதுவாக எப்பவுமே கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு காலகட்டத்திலே அவர்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்வார்கள். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அவங்கள பிடிச்சி அதுக்கு முன்னாடி யாரை வச்சாவது உணர்த்துவார், கேட்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க யாருக்கிட்டையாவது பிடிச்சி கொடுப்பார், மீதியானர்கள் இவங்க கிட்ட முடிச்சு கொடுப்பார். அவங்க போட்டு இவங்களை அடி அடின்னு அடிப்பாங்க. அதற்கு பிறகு கர்த்தர் என்ன செய்வாரு, ஒரு ரட்சகரை எழுப்புவார். இவங்க கர்த்தரை நோக்கி கதறுவாங்க. கர்த்தர் ஒரு ரட்சகரை எழுப்புவார். கிதியோன், யெப்தா, சிம்சோன், பாராக் எழுப்புவார். விடுதலை ஆயிடுவாங்க. திருப்பி கொஞ்ச நாள் அமைதியா இருப்பாங்க, ஒழுங்கா இருப்பாங்க. அதற்கு பிறகு திருப்பி தேவனை விட்டு தூரம் போவாங்க. திருப்பி கர்த்தர் எச்சரிப்பார். திருப்பி இவங்க கேட்க மாட்டாங்க, திருப்பி பிடிச்சு கொடுப்பாரு. இது வாடிக்கையா நடக்கும் இஸ்ரவேல்ல. இதை நீங்க எங்க பார்க்கலாம்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எத்தனை வருஷம் அவர் பிடிச்சு கொடுத்தாரு, அவங்க எப்படி கதறினாங்க, யாரை கொண்டு விடுதலை ஆக்கினாரு, திருப்பி எப்போ உண்மையா இருந்தாங்க, திருப்பி என்ன பாவம் செஞ்சாங்க, இப்படி வரிசையா வந்துகிட்டே இருக்கும் நியாயாதிபதிகள். இது ஒரு காலம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சுபாவம். அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
இது ஏதோ அவங்களுக்கு மட்டும் இருக்கிற சுபாவம்னு நினைக்காதீங்க. இதே சுபாவம் தான் இன்னைக்கு சர்ச்சுக்கும் இருக்கு, நமக்கும் அதே தான் இருக்கு. அந்த தேவ ஜனங்க மாதிரி தான். ஆனா என்ன தெரியுமா, அவங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, அவனாவது கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் ஒழுங்கா இருப்பான். அப்புறம் தான் தேவனை விட்டு தூரம் போவான். நமக்கு ஒரு கம்யூனியன்ல இருந்து இன்னொரு கம்யூனியனுக்குள்ளேயே தூரம் போயிடுவோம். இந்த மாசம் கம்யூனியன் 1ஆம் தேதி எடுக்கிறோம், அடுத்த மாசம் கம்யூனியன் வரத்துக்குள்ளேயே நமக்கும் தேவனுக்கும் நடுவுல நிறைய பிரச்சனை வந்துடும், பாவம் வந்துடும். அடுத்த 1ஆம் தேதி கம்யூனியன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளால கம்யூனியன் எடுக்க முடியாது. அதுக்கு பின்னாடி என்ன செய்ய வேண்டியிருக்கு? முந்தியெல்லாம் பரிசுத்தவான்கள் வச்சிருப்பாங்க. என்ன வச்சிருப்பாங்கன்னா, கம்யூனியனுக்கு முந்தின நாள் வந்து என்னது, சுத்திகரிப்பு கூட்டம்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த சுத்திகரிப்பு கூட்டத்தில் வச்சு அவங்கள சுத்திகரிப்பு பண்ணி அவங்க எல்லாம் ரெடியான பிறகு கம்யூனியன் கொடுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் என்ன ஆவான்? என்ன ஆவான்? உங்களுக்கு சிலர் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறார்கள், அவர்கள் என்ன ஆனாங்க? சிலர் நித்திரையும் சிலர் வியாதியஸ்தர்களாய் மாறினார்கள் இருக்க. அதனால பரிசுத்தவான்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதனால சபைக்குள்ள வியாதியோ மரணமோ வந்துடக்கூடாதுன்னு ஒரு சுத்திகரிப்பு கூட்டத்தை வச்சு அவங்கள ரெடி பண்ணி அதுக்கு பிறகுதான் கம்யூனியன் கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மாசமே நம்மளால உண்மையா இருக்க முடியல. ஒரு மாசம் 1ஆம் தேதியில இருந்து இன்னொரு 1ஆம் தேதிக்குள்ள நம்மளால உண்மையா இருக்க முடியல. தேவனை விட்டு தூரம் போயிடுறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தார்களோ அதை விட நம்ம மோசம். அவங்கள குறை சொல்றதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை. சபை இன்னைக்கு அந்த நிலைமையில் தான் இருக்கிறது. நான் எல்லா சபைகளையும் சொல்லவில்லை, பொதுவாக இன்னைக்கு இருக்கிற சபை, அதுவும் கொரோனாக்கு முன்னாடி, கோவிட் முன்னாடி சபையினுடைய நிலைமை ரொம்ப மோசம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய ஆலயத்துக்குள்ளே அருவருப்புகளை கொண்டு வந்திருந்தார்களோ, 8ஆம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகத்தை போய் வாசிச்சு பாருங்க. 6வது வசனம் சொல்லுது, எசேக்கியேல் 8:6 வாசிங்கள் பார்ப்போம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயோ? என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான
என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியான
இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற
இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற
மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா?
மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? ஆலயத்துக்குள்ள என்ன இருக்குதான்? அருவருப்பு. அருவருப்பு இருந்த உடனே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாராம்? ஆலயத்தை விட்டு போயிட்டாராம். ஆலயத்தை விட்டு தூரம் போயிட்டாராம். இது வசனம் சொல்லுது. இது இப்போ நாம தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். தேவனுடைய ஆலயத்துக்குள்ள அருவருப்பு லிட்ரலாகவே உலக பிரகாரமா சொன்னோம்னா இப்ப இது பேர் கட்டடம். நம்ம ஆலயம்னு சொல்றோம் இல்லையா, இது கட்டடம். ஆக்சுவலா நம்ம தான் ஆலயம். ஆனா இதையும் நான் ஆலயம் நம்ம சொல்றோம். ஆனால் இந்த மாதிரி லிட்ரலாவே உலக பிரகாரமாக ஆலயங்களுக்குள்ளேயே அருவருப்புகள் வந்துச்சு. இஸ்ரவேல் காலத்துல இல்ல, கோவிடுக்கு முன்னாடி நம்ம காலத்துல.